அகிலமெல்லாம் காக்கும் நாயகி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியினுடைய அருளாசியோடு ஆத்ம நிவேதனம் என்று சிந்திக்க இருக்கின்றோம். தன்னையே அம்பிகையிடம் பூரணமாக அர்ப்பணிப்பது, தன்னையே அம்பிகையிடம் பூரணமாக அர்ப்பணம் செய்வது சரணாகதி என்று சொல்கின்றோம். இதை தான் என்ன சொல்றோம், ஆத்ம நிவேதனம் என்பது சொல்கின்றோம். அப்படி தன்னுடைய மனமானது பூர்வமாக அன்னையினுடைய திரு பொற்பாத கமலங்களிலே பூர்ணமாக சரணாகதி அடைவது, இப்படி அடைவதை ஆத்ம நிவேதனம் என்று சொல்வார்கள். அகிலமெல்லாம் காக்கக்கூடிய நாயகி பராசக்தியினுடைய அருளினாலே இது நிகழ்கின்றது என்று சொல்கின்றோம். அவள் அருள் இல்லாமல் எதுவும் நிகழ்வதில்லை என்று சொல்லும் பொழுது அந்த மனம் பக்குவப்படக்கூடியது. மனமானது அன்னையினுடைய திரு பொற்பாத கமலங்களிலே சரணாகதி அடைவதற்கு மனம் உவகைப்படுத்துவது என்பது அன்னையினுடைய அருள் வேண்டும் என்று சொல்கின்றார்கள். மனமானது பாவம் நிறைந்த சம்சார கடலில் கரையேற்றும் வகை தெரியாமல் தவிக்கின்றது. எல்லா தேவதைகளும் கைவிட்டு விட்டார்கள் என்றால் அன்னை அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சக்தி தேவியினுடைய அருள் என்பது பூரணமாக அன்னையினுடைய திருப்பொற்பாத கமலங்களை வணங்குவதனால் கிடைக்கிற சரீரம், இந்த உடல் என்பது நாம் சொல்வது கேட்பதில்லை என்று சொல்கின்றோம். அப்புறம் இந்திரியங்கள் தன்னுடைய இஷ்டப்படியே நடக்கும். அப்போ உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மன நினைவுகளும் ஒவ்வொரு தன்னுடைய இஷ்டப்படியே நடக்கும். ஆக இதையெல்லாம் தன்னுடைய அங்க கட்டுக்கோப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுபோல தன்னுடைய அங்க கட்டுக்கோப்புக்கு கொண்டு வர்றது தான் இந்த மன சரீர ஆத்ம நிவேதனம். அப்படியே ஒருமுகமாக தன்னுடைய பூரணமான சிந்தனையெல்லாம் அன்னையினுடைய திருப்பொற்பாத கமலங்களிலே சரணாகதி அடைவதன் மூலமாக எப்படி அர்ப்பணம் செய்வதுன்னு சொல்கிறேன். எல்லாவற்றையும் அடக்கியாலும் பராசக்தி அருளினாலே அவை நமக்கு நடக்கின்றது. ஆத்ம அர்ப்பணம் செய்யவும் அருள் வேண்டும், அவள் அருளாலே எல்லாம் நிகழ்கின்றது. ஆதிசங்கர் இந்த அம்பிகையினுடைய திருவடி தியானத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து அவள் அருளை பெற்றிருக்கின்றார். அவர் அப்படி மந்திர தியானமோ இந்த ரூப தியானமோ செய்வதற்கு நமக்கு இந்த பக்குவம், மனப்பக்குவம் என்பதற்காக ஏதாவது ஒரு மந்திரத்தை ஜெபிப்பது, ரூபத்தை தியானிப்பது என்ற பழக்கம் மனதிற்கு வருவதாக கொஞ்சம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதாவது ஏதாவது மந்திரத்தை ஜபிக்கணும், ஏதோ ஒரு ஸ்லோகம் சொல்லணும் என்று மனம் நினைக்கும். அதுபோல இந்த மந்திர தியானமோ ரூப தியானமோ என்பது பக்குவம் இல்லாமல் இருக்கும். அதற்கு ஒவ்வொரு நாளும் தன்னுடைய சிந்தை என்பது அன்னையினுடைய திருப்பொற்பாதங்களை சரணாகதி அடைவதனாலே இவையெல்லாம் நிகழ்கின்றது என்று சொல்கின்றோம்.